ஒரு செம்மறி கிடா, பொட்டு கிடா. என்ன வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்க கொண்டு வந்த வித்தாச்சி வித்தாச்சி.
வித்தாச்சு. எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
யாருக்கு வித்தீங்க?
இது குருச்சாலை சைடு
குறுக்குச்சாலை சைடு. நீங்க கொண்டு வந்தது.
கொண்டு வந்தது.
இப்ப போறது எந்த ஊருக்கு போகுது?
எந்த ஒரு அருப்புக்கோட்டை உசிலப்பட்டியா?
ஏய், உசிலம்பட்டி,
உசிலம்பட்டி, மதுரை உசிலம்பட்டி அந்த சைடு போகுது.
சரி ரைட்டு.
தேனி உசிலம்பட்டி.
தேனி உசிலம்பட்டினா நீங்க வாங்கியிருக்கீங்களா? இதெல்லாம் என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
ரெண்டு தோல் வாங்கியிருக்கேன்.
சரி
சும்மா முட்டுனா சண்டைக்கு வச்சுக்கிடுவான், இல்லாட்டி கறிக்கு வச்சுக்கிடுவான்.
சரி, கறிக்கு வச்சுக்கிடுவீங்க.
ஆ, சண்டை சேனலில் கறிக்கு அறுத்துருவேன்.
இந்த சந்தைக்கு எத்தனையாவது முறை வாரீங்க?
நான் வா- வாரம் வாரம் வந்துட்டே இருக்கேன்.
வார வாரம் வந்துருவீங்க.
நான் உங்களை பார்ப்பேன் நிறையா.
சரி, ரைட், ஓகே. சந்தை வந்து நேற்று வந்து கிடையாது, வெள்ளிக்கிழமை சந்தை. ஓட்டிங் போடுறதுனால நிப்பாட்டி வச்சுட்டாங்க. இன்னைக்கு சனிக்கிழமை நல்லாவே கூட்டம் இருக்கு பாருங்க. கூட்டம் நல்லாவே இருக்கு, எல்லாம் வாங்கிட்டு போறாங்க. செம்மறிகள்லாம் நிறைய வந்திருக்கு. ஆமா, நேற்று மக்கள் அனைவரும் ஜனநாயக கடமை ஆற்றியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படியே உள்ள போய் hi bro, Abu Selvam hi bro, Kalai Kalai hi bro. நல்ல ஒரு கன்னியாடு, ஒரு போற கிட்டா நல்லா இருக்கு. அப்படியே உள்ள போயிரும். நீகிதரன் நிகிதருண் ரகுமான் கான், நன்றி நன்றி. லைவ் போட்டோன்னு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு குட்டி, இது ஒரு ஒரு குட்டி ஆடு. என்ன விலைக்கு முடிஞ்சது இது? தெரில. என்ன கடா என்ன விலைக்கெல்லாம் முடிஞ்சது? இருபத்தி ஒண்ணு, இருபத்தோராயிரம் ரூபாய்க்கு கடா. சுந்தர் கோயில்பட்டி, திருப்பூருக்கு போதா? அப்படியா? எத்தனை வாங்கியிருக்கீங்க மொத்தம்? ஆட்டுக்காண்டி திருப்பூருக்கு போகுது.
ரைட்டு, திருப்பூர்ல இருந்து வந்து வாங்கிட்டு போறாங்க. கூட்டமா இருக்கிறதுனால கேட்க முடியல, வாசல்ல நிற்கிறாங்க பேட்டை போடுறதுனால. Ponselvan hi, Duraimurugan hi. தீவன தொட்டி இருந்தா கேளுங்க ப்ரோ, அவங்க நம்பர் வாங்கி கொடுங்க. தீவன தொட்டி இருக்கு, அவ்வளவா குவாலிட்டி இல்லை, கொஞ்சம் லோ குவாலிட்டியில இருந்துச்சு, அதனாலதான் நம்பர் வாங்கி போடலை. நம்ம வாங்கி போடுறத பார்த்து யாரும் வாங்கி அப்புறம் அது நீங்க போட்டது சரியில்லைன்னு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் போடலை. எஸ்டர்டே சந்தை இருந்ததா? எஸ்டர்டே சந்தை இல்லை, ஓட்டு போடுற காரணத்தினால சந்தை நேற்று வைக்கல. நேற்று சந்தை இல்லாத காரணத்தினால இன்னைக்கு நல்ல கூட்டங்கள் வந்திருக்கு. இங்க பாருங்க, புருவையை பாருங்க. இந்த புருவை தான் இந்த பெரிய சைஸ் கராப்பூர்பாங்க. ரொம்ப பிரமாதமா இருக்கு. சைஸை பார்த்தீங்கன்னாலே தெரியும். இந்த சைஸ்ல நீங்க செம்மறியை வந்து பார்க்க முடியாது, அவ்வளவு பெருசா இருக்கும். உங்களது சேவைக்கு, மகத்தான சேவைக்கு வாழ்த்துக்கள் சுந்தர்ராஜ். நன்றி நன்றி Sundarraj. Bakkiyam Senthamarai, good morning bro, good morning. நல்ல பெரிய சைஸ் புருவை. இதுல இருந்து குட்டி எடுத்தீங்கன்னா இந்த பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா சொல்றாங்கல்ல, அந்த குட்டிகள்லாம் அதுல இருந்து தான் வரும். கூட்டம் அறிபறியா இருக்கிறதுனால உள்ள போக முடியல, இருந்தாலும் போற வரைக்கும் போய் பார்ப்போம். கன்னியாடு, சாத்தூர் இந்த சைடில் உள்ள கன்னியாறு. Hi bro, love from Karaikudi, Naseer vlog. அண்ணன் வாங்க, மகேஷ் அண்ணன் வாங்க. மகேஷ் அண்ணன் ஆட்டு வியாபாரி, எட்டயாபுரம், மேலப்பாளையம், புதியம்புத்தூர் எல்லா சந்தையிலையும் பார்க்கலாம். இங்கிட்டு வாங்க, பெரிய பெரிய உருப்படிகள் கொண்டு வருவாங்க. என்ன நிறைய சனையா இருந்த மாதிரி இருக்கு. நிறைய சனை. பல்லு
பல்லு ஆறு இப்பதான் பல்லு சேரு ஆறு பல்லு
ஆறு பல்லு, பல்லு சேருது. என்ன விலையில கிடக்கு?
பதினெட்டு சொன்னேன்.
பதினெட்டு. ம், என்ன பல்லு என்ன? அப்படி இங்கிட்ட சைடு போவோம். கூட்டம் நெறிபெரியா இருக்கு. ஆட்டை கொஞ்சம் முழுமையான பகுதியா காட்ட முடியல. முருகன் குட் மார்னிங் ப்ரோ, நன்றி. ஆர்வி மேன் என்யூஎஸ் வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள்.
Kader Bhai views, Syed goat farm, nice, நன்றி. நல்ல கூட்டங்க சந்தையில, நல்ல கூட்டம், நிறைய வியாபாரிகள், நிறைய ஆடுகள், வளர்ப்பு குட்டிகள் எல்லாமே நிறையவே வந்திருக்கு. வியாபாரம் தான் எப்படி இருக்குன்னு தெரியல. ஆ அண்ணா வாங்க, அண்ணா அண்ணா வாங்க. என்ன எப்பண்ணா ப்ரோ, விலை நிலவரம் எப்படி இருக்கிறது? என்ன விலையெல்லாம் எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில? ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு?
விலை கொஞ்சம் சுமாராக தான் இருக்கு.
சும்மா ஆடுகள் எக்கச்சக்கமா வந்திருக்க,
ஆமா, நேற்று நான் சந்தையில் நோனா குமிஞ்சிடுச்சு.
நல்லா குமிஞ்சிட்டு.
ஆமா, எல்லாமே
ம் இது எத்தனை எத்தனை உருப்படிகள் கொண்டு வந்தீங்க?
நமக்கு ரெண்டு நாலு ஆடு ரெண்டு ரெண்டு மறியில கிடக்கு.
நாலு ஆடு, ரெண்டு ரெண்டு மாதிரி சூப்பர் சூப்பரா வச்சிருக்கீல.
அப்படி ஆமா, அதே ஏ அதான் விடா செவலையா அவுத்துக்கோ.
கனி ஆடுலாம் பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு, நல்ல உயரம் உயரமா இருக்கு.
ஆமா,
சரி, லைவ் முடிச்சுட்டு வரேன்.
ஆ வாங்க.
ஆ
ஆமா, யார் இருந்தா வர சொல்ல மாதிரி ஏற்றி விடுங்க.
ஆ ரைட்டு. ஐயப்பண்ணா வந்து நல்ல நல்ல உருப்படியா வச்சிருக்காங்க. எல்லாம் கன்னி ஆடு.
எட்டு மாதிரில ஆறு கடா மாதிரி ரெண்டு பொம்மரி ஒரு செட்டு ஒன்று பதினெட்டு ரூபா நான் கொடுத்துடலாம்.
ஓ, பதினெட்டு ரூபா ஒரு ஜோடி, ரெண்டு குட்டி ஆடு பதினெட்டு ரூபாய்க்கு சொல்றாங்க.
அடக்கத்தை சொன்னா தான் முடியும்.
ரைட். மன்னார்குடியிலிருந்து நன்றி அண்ணா. செம்மறி குரு குட்டி இருக்கா? இருக்க அண்ணா இருக்கனே. பொட்டு செம்மறி கிடாய் விலை நிலவரம் சகோ. பொட்டு செம்மறி கிடாய் வந்து எப்பவுமே கிராக்கி தாங்க. நம்ம வளர்ப்பு குட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ஒரு ஜோடி வந்து பன்னெண்டு ரூபா, ஒரு குட்டி வந்து ஆறு ரூபா, அந்த ரேஞ்சுக்கு நம்ம வளர்ப்பு குட்டிகள் எடுக்கலாம். இந்த விலைகள் வந்து கொஞ்சம் தான் முன்ன பண்ண வரும், அந்த மாதிரி வராது. உங்கள் வீடியோ மூலம் ஆடுகள் வளர்க்கும் விவசாயிகள் விலை நிலவரத்தை கண்டுகொள்ளட்டும். வாழ்த்துக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பூர், திருப்பத்தூர். நன்றி. திருச்சி பாஸ்கர் ப்ரோ, நீங்க ஆடு கொண்டு வந்தீங்களா? இல்ல ப்ரோ, நம்ம ஆடு கொண்டு வரல, நம்ம இது மட்டும்தான், பிளாக் மட்டும்தான். அண்ணன் கும்பகோணம் குட் மார்னிங். சிங்கம் சிங்கம் அண்ணா வாங்க வாங்க வாங்க. நல்ல நல்ல குட்டியா வச்சிருக்கிறாங்க.
ஏடா வர தம்பி, என் தம்பி வந்துட்டான். பல்லு போடாத. இது கிடா எப்படி கிடக்கு? இருபதாயிரம் தம்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கு போட்டுக்கலாம்ல. ம், நல்ல கூட்டமும் இன்னைக்கு.
இன்னைக்கு கூட்டம் இருக்கு, விலை இல்லை.
ஏன் வாங்குறதுக்கு ஆள் வரலையா?
பப்ளிக் ஆள் வந்திருக்காங்க, கீழே தான் கேட்காங்க.
ஆ, கீழே தான் கேக்குறாங்க. நிறைய உருப்படிகள் வந்தோடனே மக்கள் திகைச்சிட்டாங்களோ.
ஆ பேசிட்டாங்க.
சரி
ஓடுலண்ணே, கோட்டை மாதிரி ஓட்டு.
பாருங்க மக்களே, கூட்டத்தை பாருங்க. பயனுள்ள பதிவு சகோ, நன்றி. நாச்சியப்பன் அண்ணா வணக்கண்ணே. ரமேஷ்குமார் அண்ணா வணக்கண்ணே. வணக்கண்ணே. உங்களுக்கு ஆடுகளை வந்து முழுமையா என்னால காட்ட முடியல, ஏன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கு. காலுக்குள்ளதான் கேமரா வைக்க வேண்டியிருக்கு, அதனால முழுமையா காட்ட முடியவில்லை. Mariappan good morning bro, good morning. அண்ணா வாங்க. ம், பிடிச்சு என்ன விலைக்கு முடிஞ்சது? ஆ, நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு.
ஆடும் மரியும் என்னண்ணா சந்தையில் இருக்கிறதுலே பெரிய சைஸ். ரெண்டு மரியா? ரெண்டு மரி. எந்த ஊருண்ணா போகுது?
நான் வாங்கி சிங்கிள் வெட்டி
சிங்கிலிப்பட்டி. வியாபாரியா வளர்ப்புக்கா?
இல்லை வளர்ப்பு.
வீட்டு வளர்ப்புக்கு போகுதுண்ணே. நல்ல பெரிய ஆடு, ரெண்டு மரிய பிரமாதமா போட்டு வளர்த்துருக்கு. மரியே நல்ல விலைக்கு போகும். என்ன அடுத்த ஆடு சனையா இருக்கானா எப்படின்னா?
சென்னை சென்னை
ஆடு சனையா இருக்கு. பல்லு எப்படின்னா இருக்கு ஆட்டுக்கு?
அது அரைச்சிருக்கு.
அரசீர் இருக்கும்ண்ணே. ரைட் தம்பி ஒரு நிமிஷம் பாருங்க, நல்ல உயரமா இருக்குங்க. இந்த ஆடை என்ன செலக்ட் பண்ணீங்க? இதுல எவ்வளோ?
இந்த ஆடு இதான் நமக்கு கொஞ்சம் கண்ணுக்கு பிடிச்சது.
ஓ, பிடிச்சிருக்கு.
ஆமாம்,
சரி, இவ்வளவு அமௌண்ட் போட்டு வாங்கினா நமக்கு எப்படி நம்ம எடுக்கிறது நம்ம போட்ட காசு?
அது எடுக்க எப்படியா ஒரு வருஷத்துல எனக்கு அது அந்த குட்டி இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் வளர்த்தா அந்த குட்டி கொஞ்சம் பிறலாம் போகும்.
ஆ
அதை வித்துட்டு அப்புறம் ஆடு கொஞ்சம் குறைஞ்ச வழியில் நடக்கும். அது ஏனும் இல்லை.
ஆ இந்த மாதிரி பெரிய சைஸ் ஆடுகள் வந்து சீக்கிரம் நமக்கு கொஞ்சம் காசை பார்த்த மாதிரி இருக்கும், முதலாகும்.
ஆமாம், நான் நான் முதலாகும் முதலாகும். ஆமாம் ஆமாம்.
சரிண்ணா சரிண்ணா. நல்ல உயரங்க. மரியை எப்படி வளர்த்துருக்கு பாருங்க. இதே இன்னைக்கு நல்ல விலைக்கு போகும். இன்னும் ஒரு மூணு ரெண்டு மாசம் வளர்த்தானா நல்ல விலைக்கு போகும். பத்து பத்து இருபது ரூபாய்க்கு போச்சுன்னா அடுத்த குட்டி போடச்சுல நல்ல விலைக்கு வந்துடும். போட்டு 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 அண்ணே கருப்பு கிடா காட்டுங்க அண்ணே, காட்டிடுவோம். R K builders constructions good morning அண்ணா, வீடியோ சூப்பர். திருச்சி பாஸ்கர் நன்றி. கருப்பு கிடா இந்த உங்க அதிர்ஷ்டத்துக்கு வந்துட்டு, ஆனா வியாபாரம் தாறுமாறா நடந்துகிட்டு இருக்கு. கருப்பு கிடா இருக்கு, வியாபாரம் நடந்துகிட்டு இருக்கு. சில நம்ம இடைஞ்சல் பண்ணக்கூடாது, முடிந்த அளவு கேட்டு போடுவோம். கருப்பு கிடா இல்லை, கருப்பு ஆடு. கருப்பு கிடாக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த நம்ம ரொம்ப வருது, அது நல்ல கறிக்கு கறிக்கு நல்ல நல்ல வளப்பா இருக்கும். சரியா என்ன கிழமை, எத்தனை மணிக்கு ஆரம்பம், எத்தனை மணிக்கு முடியும்? ஆஹ் பொட்டுக்குட்டி கேட்டீங்கல்ல, பொட்டுக்குட்டி பாருங்க. இதெல்லாம் கரெக்டா ஒரு ரெண்டரைல இருந்து ஒரு மூணு மாச குட்டிகள் தான் இருக்கும். நல்ல கலர் குட்டி, பருவட்டான குட்டி, பருங்கால் குட்டி வளர்க்கலாம். இதெல்லாம் என்ன விலைக்கு முடியும்னு கேட்காதீங்க. அவங்க சொல்ற விலை எப்படியும் பதினாலு ரூபா சொல்லுவாங்க. ஒரு ஆயிரம் ஐநூறு நம்ம பேரம் பேசுற திறமையை பொறுத்து அதை வாங்கிட்டு போகலாம். ஒரு பதினோரு ரூபா பன்னெண்டு ரூபாய்க்கு வாங்கினாலும் அது ஒருத்து அந்த பொட்டுக்குட்டி. அந்த கொடியாடுகள் வந்து காயடிச்சு விட்டீங்கன்னா ரொம்ப பிரமாதமா வளரும். இந்த பாருங்க, இதெல்லாம் பல்லுலாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். எவ்வளோ வளர்த்தி வளர்க்குறது பாருங்க.
சீட்டுக்காது போய் அதை ஒருத்தரோட முடியல.
கருப்பு கடா கேட்டீங்க, கருப்பு கடா ஒன்றும் கண்ணில் மாட்ட மாட்டேங்க. அண்ணா வணக்கம். பெரிய ஆடு வாங்குவதா அல்லது சிறு குட்டி வாங்குவது நல்லதா? எட்டயாபுரம் ஆட்டுச்சந்தை நல்லா இருக்கு. எத்தனை மணிக்கு முடியும்னு சந்தை கேட்டிருக்கீங்க. வெள்ளிக்கிழமை மத்தியானமே வந்து சந்தை தொடங்கிரும் ஒவ்வொரு வாரமும். வெள்ளிக்கிழமை மத்தியானம் பன்னெண்டு டு ஒரு மணிக்கு மத்தியானம் வந்து சந்தை தொடங்கிரும். மத்தியானம் தொடங்கி அந்த சந்தை அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா நடக்கும். நைட்டு சிலர் தூங்கிடுவாங்க, சிலர் வியாபாரம் நடக்கும். அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்குங்க. ஏகப்பட்ட ஆடுகள், குட்டிகள் எல்லாம் நாட்டு கொடியாட்டு குட்டிகள் எல்லாமே வரும். பல ஊர்கள்ல இருந்து வியாபாரிகளும் பொதுமக்களும் வாங்குறதுக்கு வராங்க. ஜே ஜேன்னு இருக்கும். இப்போ நேத்து ஓட்டு நடந்ததுனால நேத்து வியாபாரம் இல்லை, அதனால இன்னைக்கு மொத்தமா இது பண்ணியிருக்காங்க. கருப்பு கடா கேட்டீங்களா? கருப்பு கடா பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. ஆஹ் பெரிய ஆடு வாங்குறது நல்லதா குட்டி வாங்குறது நல்லதான்னு கேட்டீங்க. அது ஒவ்வொருத்தரோட விற்பனை திறமையை பொறுத்து. பெரிய ஆடு வாங்கி வளர்த்து குட்டி எடுத்து விற்கிறவங்க இருக்காங்க, சின்ன குட்டிகளை வாங்கி வளர்த்து இது பண்றவங்க இருக்காங்க. அது அவங்கவுங்களோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி, விற்பனை திறமையை பொறுத்து தான் அதை நம்ம சொல்ல முடியும். ஷெட்டில் ஆடை பார்ப்போம். ரொம்ப குயிக்காக எனக்கு லாபம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டக்குன்னு ஒரு நாலு மாதம் கிடா குட்டிகளை வாங்கி இன்னும் ஒரு நாலு மாசமோ அஞ்சு மாசமோ வளர்த்தீங்கன்னா அந்த ஃபுல் செட்டில் அப்படியே உங்களுக்கு லாபம் கிடைச்சிரும். பிரியாணி வாசம் மூக்கு தொலைக்கி அதெல்லாம் வாங்கி கட்டியாச்சு. சிலர் ஆடுகளை வாங்கி குட்டியாக பெருக்கணும்னு நினைப்பாங்க, அந்த மாதிரியும் நல்லது. இதெல்லாம் வாங்கி கட்டிய ஆடுகள் சைஸை பாருங்க, நல்ல சைஸாக இருக்குல்ல. சனிக்கிழமை, அதாவது குட்டிகள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை ஒரு அஞ்சு டு ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் வந்துடணும். வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா வியாபாரிகளுக்குள்ளே ஒரு கை ரெண்டு கை மாறிட்டேன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஐநூறு ஆயிரம். என்ன விலைக்கு முடிஞ்சுது? வாங்க வாங்கண்ணா வாங்கண்ணா, இந்த சீட்டு வாங்கண்ணா. ஆ எப்படிங்க? இங்கிட்டு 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 திரும்ப எப்படிங்க? ரைட், எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நாங்கள் வீரமச்சம்பட்டிலேருந்து வரோம்ண்ணே.
ரைட், எத்தனை இந்த கடை வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
இல்லைண்ணே, வாங்கியிருக்கோம்.
வாங்கியிருக்கீங்க.
ஆமாம்,
ரொம்ப பெரிய சைஸா இருக்கு, எப்படி பல்லு எப்படி இருக்கு?
பல்லு வந்து இப்போ தான் வந்து க கடைசி சேருது சேருது.
கடைசி சேருது. சரி, இது என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? ஆட்டுக்கா கோயிலுக்கா?
இது வந்து ஆட்டுக்காண்டி வாங்கியிருக்கோம்.
ஆட்டுக்கு. ஆட்டுக்கு நல்லா இருக்கு, நல்ல கொம்புலாம் பின்னாடி சைஸ்ல இருக்குண்ணே. எப்படி பார்த்து வாங்குனீங்க ஆட்டுக்குங்கிறது?
ஆமாண்ணே. ஆமாம், நல்ல உயரம் தரம் நிறம் கொம்பு.
ம், உயரம், தரம், நிறம்.
ம் நிறம் வந்து இது வந்து புளியம்போருன்னு சொல்லுவாங்க.
நிறத்தை பத்தி சொல்லுங்க. புளியம்போர், கருப்பு இருக்கு, வெள்ளை இருக்கு, செவலை இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட்டு. கொம்பு
கொம்பு வந்து இது வந்து மட்டி கொம்பு.
மட்டி கொம்பு, ம முற்றுனாலும் சேதம் ஆகாது.
ஆமாம், சேதாரம் ஆகாது ஆட்டுக்கு.
ரைட். இது நம்ம எத்தனை பல்லு சேர்ந்த ஆடுன்னு சொல்றீங்க, எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம்?
இது வந்து ஒரு குறைஞ்சது வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். நாலு அஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம்.
நாலு வருஷம். இந்த கடாவை ஏன் செலக்ட் பண்ணீங்க?
வாங்கினே.
இந்த இந்த கிடானால குட்டிகள் எப்படி விழும்?
குட்டி வந்து இது கொஞ்சம் தரமாக இருக்கும். தரமாக இருக்கும்.
ம்,
கட்டையாட்டில் போட்டாலும் குட்டி கொஞ்சம் நல்லா பருங்குட்டியாக பிறக்கும்ல.
குட்டிகள் நல்லா பருங்குட்டியா விழும், விற்பனைக்கு நமக்கு நல்லா இருக்கும்.
பருங்குட்டியாக பிறக்கும். ஆமாம், ஒரு மூணு மாதத்துல விற்கிறாப்புல பருங்குட்டியாக ஓடியாது.
சரி சரி. இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது வந்து இருபத்தி ஒன்று ஐநூறுண்ணே.
இருபத்தோராயிரத்தி ஐநூறு.
ஐநூறுரூவா சொன்ன விலை.
வியாபாரி சொன்ன விலை.
அவர் வந்து இருபத்தி ஏழு சொன்னார்.
ஆ
சொல்லி கடைசியில
இருபத்தி ஒன்று ஐநூறு. ஓகேண்ணே. முருகன் தேனி மாவட்டத்திலிருந்து நன்றி. வெள்ளாடு வளர்ப்பு குட்டி வந்திருக்கா? வந்திருக்கு. வெள்ளாடு வளர்ப்பு குட்டி ஏகப்பட்டது வந்திருக்கு. இன்னைக்கு வாங்குறதுக்கு மக்கள் தான் கொஞ்சம் குறைவு அப்படிங்கிறாங்க.
இங்க வாங்க மாமா. வணக்கம் முதலாளி.
அண்ணா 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 வாங்க அண்ணா வாங்க. அப்படியே லைவ் முடிச்சுட்டு வரேன்.
முடிஞ்ச இடம் பேசணுமா? பேசணுமா கொடுங்க.
இந்த லைவ் முடிச்சுட்டு வரேன்.
ரைட்டு.
முடிச்சுட்டு போட்டோம்
ஏய் ஏய், சந்தைகளை எட்டையாவது கூட்டிட்டு பத்தி எவனுக்கு தெரியாது, எனக்கு தான் தெரியும்.
போட்டுருவோம். இந்த லைவ் முடிச்சுட்டு வரேன். எப்படிங்க?
போடுங்க.
நண்பர்களே நன்றி. லைவை முடிச்சுக்கிட்டு தான்.
மண்டையில ஊத்தி போடாங்க. என்னப்பா?